அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்றைக்கி சாதம், கத்திரிக்காய், முருங்காய், வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். நேற்றுக்கு நான் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு 2 நாளாக தொடர்ந்து போயிட்டுருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப முடியல, டயர்டாகிடுச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் சமைக்கணும், வீட்டில் வேலையெல்லாம் பார்க்கணும், நம்ம கோயிலுக்கும் போகணும், வீடியோ எடுக்கணும், அப்லோட் பண்ணணும், எடிட்டிங் சொல்கிறதுனால எனக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. அப்போது நான் வந்து இப்போது நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய ஹெல்மெட்டு, வண்டி, அதுக்கப்புறமா வந்து ஸ்லிப்பர்ஸ் இது எல்லாமே நான் பத்திரமா ஓரமாக தான் விட்டுட்டு போவேன். ஏன்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம தான் லாஸ்ட்டாக வருவோம் கோயிலேருந்து. அப்போ நம்ம ஸ்லிப்பர்ஸு, ஹெல்மெட்டு, வண்டி இதெல்லாம் நம்ம சேஃப்டியாக வச்சுட்டு போனால் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர முடியும். அதனால் நான் என்ன பண்ணேன், ஸ்லிப்பர்ஸ்லாம் ஓரமாக விட்டுட்டு நான் போனதுனால நேற்றுக்கே ஒரு 9:30லேருந்து 1:30 மணி வரைக்கும் கோயிலில் இருந்தேன். ஸ்லிப்பர்ஸ் போடாததுனால கால் எல்லாமே வந்து புண்ணு வந்த மாதிரி ஆயிடுச்சு, கொப்பளம் வந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப முடியல. ஸோ எங்கள் மாமியார் வந்து காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. என் வீட்டுக்காரர் வாஷிங் மிஷினில் துணிலாம் போட்டுட்டாரு. எங்கள் பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க எந்த தொல்லையும் பண்ணாமல். இன்றைக்கி நான் சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு புடலங்காய் பொரியல் பண்ண போகிறேன். காய்கறி அலசின தண்ணி எல்லாமே செடியில் விட்டுடுங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you, bye bye, take care friends.